சாராய மரணங்கள் இனியும் தொடரக்கூடாது என்கிற காரணத்திற்காக இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்த தமிழக அரசு தொடர்ந்து நடைபெறும் இந்த கள்ள சாராய மரணங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்ன முதலமைச்சர் இன்று வரை இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. மாறாக அவர்களை எதிர்த்து போராடும் அவர் இந்த மரணங்களுக்கு நியாயம் கேட்பவர்களை ஜனநாயக ரீதியாக இல்லாமல் ஜனநாயக விரோதமாக அடக்குவது என்பது மிக மிக மோசமானது, ஜனநாயக விரோதமானது. இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு மட்டும்தான், உங்கள் மீதுதான் நடவடிக்கை எடுக்கிறார்கள் எப்பொழுதுமே. ஆனால் இதன் பின்னால் அழுத்தம் கொடுக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மீது எந்த நடவடிக்கையும் பாய்வதில்லை. அதனால காவல்துறையினர் கூட முழுமையாக என்ன பிரச்சனை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற மரணங்கள் சம்பவிக்கும் போது காவல்துறை மீதுதான் களங்கம் ஏற்படுகிறது. அதை அரசியல்வாதிகள், ஆளும் கட்சி சாமர்த்தியமாக காவல்துறையின் மீது செலுத்தி விடுகிறார்கள். தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் இங்கு ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மீது பழி சுமத்தி இருக்கிறார்கள். இதற்கு யார் பொறுப்பேற்பது? அங்கிருந்த எஸ்பி மட்டுமா, அங்கிருந்த வெறும் காவலர் மட்டுமா என்றால் கிடையாது. அதனால உறுதியாக இந்த ஐயா இருங்க, ஐயா இருங்க, பரவாயில்ல, உறுதியாக அதெல்லாம் நீங்க வந்து நாங்க என்ன பேசுறோம் நீங்க முடிவு பண்ணாதீங்க.
வழிங்க ரிப்போர்ட் வழி இல்ல. ஏறுங்க, அவ்வளவுதான். ஒரு 2 நிமிஷம் தான் உங்களுக்கு. அதே நீங்க ஏறுங்க ப்ளீஸ். ஏங்க இல்லங்க, ஒரு லிமிட் தான் சார்.
ரைட்டு சார், அதெல்லாம் லிமிட்ல இருக்குது, அதெல்லாம் கரெக்ட் தான்.
நீங்க ஏறுங்க. நீங்க ஒரு அளவுடே கிடையாது. இருந்தாலும் கேக்குறாங்கன்னு ஒரு திருப்பி கொஞ்சம் நீங்க அப்புறம் கேட்கலாம் சார். சார்.